Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதமானது தற்போது பிறந்துடுச்சுங்க. இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் பலவிதமான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு புதிய நிகழ்வுகள் கண்டிப்பா இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சோ அதனால சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதும் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த மாதத்தில் நீங்க எதிர்பார்த்த ஒரு பயனுள்ள பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒண்ணுக்குள் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல்ல சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் என கிரக நிலைகள் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அயன சயன போகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திரஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். சோ கிரக மாற்றங்கள் சிம்ம ராசிக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கறத சிம்ம ராசி நேயர்கள் தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே சிம்ம ராசினியர்களுக்கு உங்களுடைய தொழிலில் சிரமம் ஏற்பட்டு பின்னாடி மறைவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் உங்க வாழ்க்கையில சிரமங்கள் வந்தாலும் அது உடனடியாக சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால பதற்றத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஜனவரி மாதம் சிம்ம ராசினியர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டாலும் இது யாவுமே உங்களுக்கு சுப செலவுகளா இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கலாம். அதாவது பெரிய அளவுல உங்களுக்கு விரயங்கள் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதிரி செலவுகள் சுப செலவுகளா மட்டுமே இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல சிம்ம ராசி நேயர்களுக்கு பணவரவு இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை, திறமை, திறன் இந்த நேரத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். நுண்கலை, கட்டிடக்கலை இந்த மாதிரி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே பலவிதமான நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி இந்த நேரத்தில் மறையலாம். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சுப காரியங்கள் வெகு லகுவாக கூடி வருங்க. விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்தில் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சிம்ம ராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பா ஏற்படும். புதிய வீட்டிற்கு செல்வது சிறிது தள்ளி போகலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு வரலாங்க. வேலை மாற்றம் உங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட போகிறது. வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா புதிய திட்டங்களை செயல்படுத்திக் கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் இந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள் கண்டிப்பா அமையலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பகிரா பிரயாத்தனம் செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல அரசியல்வாதியில இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கௌரவம் கண்டிப்பா இந்த நேரத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவ மணிகளுக்கு இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது புத்துணர்ச்சியுடன் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுடைய திறமை, செயல்திறன் கண்டிப்பா இந்த ஜனவரி மாதத்தில் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிறையவே நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிம்ம ராசியில அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதம் பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தை நீங்க செய்து முடிக்கும் வரை அந்த காரியம் முடியுமோ முடியாதோ என்று மனக்கவலை உங்களுக்கு இருக்கலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து இந்த விஷயம் நம்ம நினைச்ச நேரத்துல முடியுமா முடியாதா இந்த மாதிரி பலவிதமான சிந்தனைகள் உங்களுக்கு அடிக்கடி தோன்றி மறையலாம். இதனால உங்களுக்கு வீணாக மனக்கவலை எந்த நேரத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
அதனால சிம்ம ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் எதை பற்றியுமே கவலைப்படாமல் சிந்திக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு உடல் ரீதியான தொல்லைகள் ஏற்படாமல் குறையலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் அலைச்சல் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மகம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலை கண்டிப்பா இருக்க போகுது. சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு எதிலும் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை செய்தாலும் கவனமுடன் சிறப்புடன் செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. அசால்ட்டாக இருக்காமல் கொஞ்சம் நீங்க கவனமா இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். காரிய வெற்றிகள் உண்டாகும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வெளிப்படும். அதே போல வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்து தொடர்பான விவகாரங்களில் சில தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பக்தியில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். நெருங்கிய நண்பர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்களாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது ரொம்பவே நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே நீங்க எந்த அளவுக்கு அனுசரித்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஆர்வம் கண்டிப்பா அதிகரித்து இருக்கிறதுனால கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு புண்ணிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா கால பைரவரை மனதார வழிபாடு செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே தடையின்றி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கால பைரவரை வாரத்தில் ஒரு முறையாவது நீங்க மனதார வழிபடும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய கஷ்டங்கள் இதனால குறையலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை சிம்ம ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் ஏழு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறு.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடைன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.